இங்க என்ன பார்க்க வந்திருக்கிற என்னுடைய அம்மாக்கள் அக்கா தங்கைகள் அண்ணன் தம்பிகள் நண்பர்கள் நண்பிகள் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒன்னே தான் தோணுது உங்களுடைய இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் எவ்வளவு பெரிய வருமானத்தையும் எவ்வளவு பெரிய வசதியையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க உங்களோட இந்த அன்பை விட இந்த பாசத்தை விட உங்களை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல ஒரு சாதாரணமா இருந்த ஒரு விஜய இந்த உயரத்துல தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க உங்க சொந்தக்காரனாவே ஆக்கிட்டீங்க என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு அரசியலுக்கு வந்து சம்பாதிக்கணுமா என்ன அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்லை எனக்கு எல்லாத்தையும் எல்லாமும் கொடுத்த உங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் எந்த வேலையும் இல்லை உங்க விஜய் நான் வர